இது என்ன பிரச்சனைனா, அறிவுனால சில பேருக்கு அதிர்ச்சி ஆயிடும். அறிவு திருவிழா நடத்தணும்னா இன்னும் அதிர்ச்சி ஆயிடும். அறிவை, அறிவியலை இந்த இயக்கம் பரவலாக்கியது, அதனால் அறிவு திருவிழா நடத்தக்கூடிய தகுதி எங்களுக்கு இருக்கு. காலையில புதுச்சேரியில ரோட் ஷோ நடத்துறதுக்கு தடைன்னு செய்தி வந்துச்சு. அப்பவே சொன்னோம், அவர் நேர வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில இருக்கக்கூடிய நம்ம தலைவர் தான் கடிக்க போறாரு, ஜோம்பி அட்டாக் ஆயிருக்கு, அது நம்ம தலைவர்கிட்ட தான் வரும்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனா அண்ணன் ஒரு கமெண்ட் செக்ஷன் எடுத்து காட்டினாரு, பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுல தாண்டா இருக்கு, நீங்க தாண்டா காரணம், புதுச்சேரி தாண்டா தனி மாநிலம், புதுச்சேரி வேற பாண்டிச்சேரி வேற, அதெல்லாம் கூட பரவாயில்ல, தயவு செய்து படிங்கடா தற்குறிப்பாளர் எனக்கு கமெண்ட் போட்டிருக்கான். வலது பக்கம் கடல்ல நில ஒளி படுகிறது, என் கார் கண்ணாடி வழியா அதை பார்த்து ரசிச்சுட்டே போனேன். எத்தனை வரியில எழுதுவீங்க? 4 வரி, 10 வரி, எழுத 40 வரியில எழுதலாமா? 6 பக்கத்துக்கு எழுதுறாப்புல ஜெயமோகன். 6 பக்கத்துக்கு எழுதிட்டு, இதை நீ 6 பக்கத்துக்கு எழுதலைன்னா நீ எழுத்தாளரே இல்லை அப்படிங்கிறது. வந்த உடனே தான் பார்த்தேன் என் கையில இருக்கக்கூடிய இந்த வள்ளுவரும் வடிவேலுங்கிற புத்தகம். வள்ளுவருக்கும் வடிவேலுக்கும் என்ன கனெக்ஷன், வள்ளுவருக்கும் வடிவேலுக்கும் என்ன கனெக்ஷன் திருப்பி பார்த்தா முதல் கட்டுரையே வள்ளுவரும் வடிவேலும் அப்படின்னு இருக்கு. இயல்பாவும் எளிமையாவும் இருக்கிற ஒண்ணுக்கு விளம்பரம் தேவையில்லை, இன்னொன்னு துணை இல்லை, அது மக்கள்கிட்ட ஜனநாயகமா போய் சேர்ந்துரும். வடிவேலு அந்த வகை, திருக்குறளும் அந்த வகைன்னு அவர் ஒப்பிட்டு இருக்காரு. எனக்கு எவ்வளவு மூளை இருக்கு தெரியுமான்ட்டு காது மூக்கு வழியா மூளை வழியிறவர்களை அவர் ஒருபோதும் எழுத ஊக்கப்படுத்தியதே கிடையாது. நம்முடைய நாகூர் அனிஃபா அவர்கள் குறித்து பேசுகிற போது அடிக்கடி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிட்டே இருப்பாங்க. நாகூர் அனிஃபா கச்சேரிக்காரரான்னு கேட்டா கடுப்பாயிடுவாரா, நான் கச்சேரிக்காரன் இல்லடா கட்சிக்காரன்டா அப்படிம்பாராம். அந்த மாதிரி ஒரு பதிப்பாசிரியரான அது அவருடைய தொழில். ஆனால் அந்த பதிப்பு துறையை இயக்கத்திற்காக கழகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய கட்சிக்காரராகவே எல்லா இடத்திலும் தோன்றக்கூடியவர் அப்பா கௌரா ராஜசேகர் அவர்கள். ஐம்பெரும் விழா, அதுல வந்து ஒரு 25வது ஆண்டு விழா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய 100ல 99 பதிப்பகத்தால நடத்த முடியாது. என்ன நடத்த முடியாதுன்னா 25 வருஷம் இருக்க முடியாதான்னு கேட்டா அது இருந்துருவாங்க. 25வது ஆண்டு விழா நடத்திடலாம். இவ்வளவு பேரை கூப்பிட முடியாதான்னு கேட்டா அதை கூப்பிட்டுருவாங்க, கூப்பிட்டு நடத்திடலாம். இதை விட பெரிய அரங்கத்துல கூட வச்சு நடத்திடலாம். ஆனா யாராலும் முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, பதிப்பகத்தை கொண்டாடுகிற ஒரு விழாவிற்கு அந்த பதிப்பகத்துல புத்தகம் எழுதின ஆசிரியர்களெல்லாம் வந்து உட்கார்றது எந்த பதிப்பகத்திலையும் நடக்காது. இப்ப என்ன செய்தினா ராயல்டி ஒழுங்கா போகுதுன்னு அர்த்தம், கணக்கு வழக்கு சரியா இருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில் பதிப்பகத்துறையில் நேர்மையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பதிப்பாசிரியர் அப்பா ராஜசேகர் அவர்களுக்கு இந்த நிகழ்வின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு மழைக்காலம், ஒவ்வொரு புத்தகமும் ஒரு மழையை, ஒரு புயலை, ஒரு பெரிய பேரிடரை தாண்டி தான் கொண்டு வந்து சேர்க்கிறோங்கிற அளவிற்கு மிகப்பெரிய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் இல்லாத ஒரு பெருமை இந்த நிகழ்ச்சியில் அவருக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் கலைஞரை பார்த்திருப்போம், அவருடைய பேச்சை கேட்டிருப்போம், பக்கத்துல பயணிச்சிருப்போம், எல்லாம் உண்டு. ஆனா கலைஞருக்கு ராயல்டி கொடுத்த பதிப்பாசிரியர், கலைஞருடைய பதிப்பாசிரியர் அவர்.
அந்த பெருமை வேறு யாருக்கு வாய்க்கும் என்று தெரியாது. அந்த பெருமைக்கும் சொந்தக்காரர். 25 ஆண்டுகள் பதிப்பகத்துல பதிப்புத்துறையில செயல்படுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அது மலையை கட்டி இழுக்கிற வேலை. அந்த வேலையில என்ன அவுட்கம் இருக்கு, என்ன செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, 25 வருஷத்துல 6 பதிப்பகம், 3000 புத்தகம், 21 லட்சம் பக்கம் புத்தகம் போட்டிருக்கேன். கடைசி 5 வருஷத்துல மட்டும் 1.5 கோடிக்கு புத்தகத்தை இலவசமா கொடுத்திருக்கேன் அப்படின்னு நெஞ்ச நிமிர்த்தி சொல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிக்க பதிப்பாளராக அவர் இருக்கிறார். எல்லாரும் சொன்னாங்க பேசும் போது அவர் ஒரு அதிரடிக்காரர் அப்படின்னாங்க. ஒரு அதிரடிக்காரர் மட்டும் கிடையாது, இந்த இயக்கத்தை சேர்ந்த அதிரடிக்காரர். அதை நான் அடிக்கோடிட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னா, நம்முடைய நாகூர் அனிஃபா அவர்கள் குறித்து பேசுகிற போது அடிக்கடி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிட்டே இருப்பாங்க. நாகூர் அனிஃபா கச்சேரிக்காரரான்னு கேட்டா கடுப்பாயிடுவாராம். நான் கச்சேரிக்காரன் இல்லடா கட்சிக்காரன்டா அப்படிம்பாராம். அந்த மாதிரி ஒரு பதிப்பாசிரியரான அது அவருடைய தொழில். ஆனால் அந்த பதிப்பு துறையை இயக்கத்திற்காக கழகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய கட்சிக்காரராகவே எல்லா இடத்திலும் தோன்றக்கூடியவர் அப்பா கௌரா ராஜசேகர் அவர்கள். அந்த வகையில் அதற்கும் ஒரு பெருமை அவருக்கு உண்டு. அது அதிரடிக்காரர்னு சொன்னாங்க. என்னென்ன அதிரடிலாம் பண்ணாருன்னு நினைச்சோம்னா நமக்கு டக்குன்னு ஜெர்க்காயிடும். சில பேருக்கு நெஞ்சோலியே வந்துடும். புக் ஃபேருக்கு போவார், எல்லா இடத்துலையும் 10%, 15%, 20% போட்டிருப்பான். அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்க, 50% கழிவு அப்படின்னு இருக்கும். சரி, 50% கழிவு, 200 ரூபா புக்கை 100 ரூபாய்க்கு கொடுத்துருவாரு போல இருக்கு அப்படின்னு போய் கேட்டோம்னா, திருக்குறள் தெரியுமா அப்படிம்பாரு. தெரியும்னு வச்சுக்கோங்க, ஒரு திருக்குறள் சொல்லு, இந்த புக்கை சும்மா எடுத்துட்டு போ அப்படின்றாரு. திருக்குறள் சொன்னா புக்கு சும்மா. இல்ல சார் எனக்கு திருக்குறள் தெரியாது அப்படின்னா, அடுத்து கலைஞர் வாழ்கன்னு சொல்லிட்டு போ, புக்கை சும்மா தந்துடுறேன். சரி, அதாவது பரவாயில்ல, இல்ல சொல்ல முடியாது, தமிழ் வாழ்கன்னு கத்துனா புக்கை கொடுத்துட்றேன் பாரு. ஏதோ ஒரு புத்தக காட்சியில தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு அவருடைய புக்கு இதுல அவர் ஸ்டால்ல இருந்து ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்க. பக்கத்துல இருக்கவன், எய்தாப்புல இருக்கவன் எல்லாம் கூடி நிக்கிறான். ஆப்போசிட்ல விஜயபாரதம் வேற பப்ளிகேஷன் போட்டிருக்கான். அவன் வாசல்ல போய் நின்றுட்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு கத்துனா எங்கெல்லாம் எரியும். அந்த எரிச்சல்ல அவன் வந்து பாதி நாள் கடையை திறக்கிறது இல்லை. 3 மணிக்கு திறக்கிறது பதிலா 5 மணிக்கு திறக்கிறது, 7 மணிக்கு மூடுறதுக்கு 6:30 மணிக்கே மூடிட்டு போறது. எதிரில் இருக்கிற எதிரிகளை அலறி ஓட விடக்கூடிய அளவிற்கு தன்னுடைய புத்தக பதிப்பக வாசல்ல தமிழ் வாழ்கன்னு கத்த வைத்தவர் அவர். எதுக்கு இந்த புக்கை எடுத்துட்டு போ? ஒரே நோக்கம்தான், இயக்கத்திற்காக போடப்பட்ட புத்தகங்கள் மலிவாகவோ விலையில்லாமலோ யார் கைக்காவது போய் சேர்ந்தா 4 வரி அவன் படிச்சா போதும், இந்த இயக்கத்திற்கு நான் ஆற்றிய பணி என்று நினைத்து நிறைவடையக்கூடியவராக அவர் இருக்கிறார். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இதை வந்து ப்ரொஃபஷன்ல கலப்பாருன்னு கேட்டா மாட்டார். ப்ரொஃபஷனலி பர்ஃபெக்ட்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு உதாரணம். ஏன்னா ஒரு முறை கோயம்புத்தூருக்கு நானும் அவரு சென்னையில் அவரோடு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கோயம்புத்தூருக்கு இங்கேருந்து போகிற போது அதிகபட்சம் எத்தனை மணி நேரத்தில் போவீங்க? 10 மணி நேரம் அதிகபட்சம். 1.5 நாள் ஆச்சு. ஏன் 1.5 நாள்னா, இது தெரிஞ்சிருந்தா நான் வண்டியிலே இருக்க மாட்டேன், பஸ் ஏறி போயிருப்பேன். எங்கெல்லாம் ஒரு புக்கு கொடுத்துருக்காரோ எல்லா இடத்துக்கும் போய் போன வாரம் கலெக்ஷன் என்னாச்சு, இந்த புக்கு வித்துச்சா, இந்த புக்கு விற்கலையா, விற்கலையா எடுத்து கார்ல ஏத்து, வித்ததா கார்ல இருக்கு அதை எடுத்து உன் கடையில வச்சுக்க அப்படின்னுட்டு. விழுப்புரத்துல மட்டும் 30 கடை இருக்கும். அங்க விழுப்புரத்துல ஒரு எழுத்தாளரை கூப்பிட்டு உங்க ஊர்ல எத்தனை புத்தக கடைங்க இருக்குட்டா ஒரு 10 இருக்கும் 15 இருக்கும். போன வாரம் எங்கால ஒருத்தர் 30 கடை கூப்பிட்டு போனாரு, 30 இருக்குன்னு எனக்கே தெரியாதுங்க அப்படிங்கிற. கும்பகோணத்துக்கு ஒரு முறை போனா, நான் கும்பகோணத்தை சேர்ந்தவன், அவ்வளவு புத்தக கடை கும்பகோணத்துல இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவிற்கு சந்து இண்டு இடுக்கு காத்து புகாத இடத்துல எல்லாம் புத்தக கடை இருக்குன்னு கண்டுபிடிச்சு அங்க கொண்டு போய் தன்னுடைய பதிப்பக நூலை வைப்பதுதான் மிகப்பெரிய சாதனை. புக்கு போடுறது இன்னைக்கு ரொம்ப சாதாரண விஷயம். எழுதுவதற்கு ஆள் இருக்கிறார்கள். அது என்னப்பா பிஓடியா? பிஓடியில போட்டோம்னா 10 புக்கு கூட போட்டுக்கலாம். வெறும் 10 புக்கு அச்சடிச்சுக்கலாம். முன்னாடி மாதிரி 1000 500 அச்சடிச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப யார் வேண்டுமானாலும் பதிப்பாளராக அவதாரம் எடுத்து விடலாம். ஆனால் போட்ட புத்தகத்தை தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு வீதிக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நெட்வொர்க் திராவிட இயக்கம் சார்ந்த ஒரு பதிப்பாளர்கிட்ட இருக்குன்னா அது கௌரா ராஜசேகரிடம் தான் இருக்கிறது. அந்த பெருமைக்கும் சொந்தக்காரர் அவர். நான் ப்ரொஃபஷனலி பர்ஃபெக்ட்னு சொன்னேன், அவர் ப்ரொஃபஷனலி அப்டேட்டடும் கூட. அண்ணன் பேசுகிற போது சொன்னார், ஏன் இன்னைக்கு புத்தகம் பத்தி பேசலைன்னா எனக்கு என்னை பத்தி மட்டும் பேசுவா, நீ புக்கு பத்தி எல்லாம் பேச வேண்டாம், அது ரொம்ப வேற யாராவது பேசுவாங்க அப்படின்ட்டார். வந்த உடனே தான் பார்த்தேன் என் கையில இருக்கக்கூடிய இந்த வள்ளுவரும் வடிவேலுங்கிற புத்தகம். அண்ணனுக்கு எப்படி பேரை பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ணிச்சோ அதே போல அந்த அட்டையை பார்த்த உடனே நானும் அட்ராக்ட் ஆகி தான் இந்த புத்தகத்தை எடுத்தேன். வள்ளுவருக்கும் வடிவேலுக்கும் என்ன கனெக்ஷன்? வள்ளுவருக்கும் வடிவேலுக்கும் என்ன கனெக்ஷன் திருப்பி பார்த்தா முதல் கட்டுரையே வள்ளுவரும் வடிவேலும் அப்படின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நேற்றைக்கு ஒரு ஏஐ குறித்த ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில பேசின ஒரு கீநோட் ஸ்பீக்கர் என்ன சொன்னார்னா, ஏஐ மனிதர்களை ரீப்ளேஸ் பண்ணிடும்னு எல்லாம் பயப்படுறீங்க, இல்ல ஏஐ தெரிந்த ஒரு மனிதன் ஏஐ தெரியாத ஒரு மனிதனை ரீப்ளேஸ் பண்ணுவான். அப்ப ஏஐ ரீப்ளேஸ் பண்ணாது, ஏஐ உனக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னாப்ல. அது என்ன அர்த்தம்னா, பதிப்புத்துறையிலையும், ஏன்னா வயசு எப்படியும் 60 தாண்டி இருக்கும்லப்பா, 60 வயசு தாண்டி இருந்தாலும் ஏஐலையும் நான் பூந்து விளையாடுவேன்னு அட்டப்படத்தை ஏஐல போட்டார். அட்டப்படம் ஏஐல, வள்ளுவரையும் வடிவேலையும் சேர்த்து ஒரு ஏஐல கொலாப் பண்ணி அதை அட்டப்படமா போட்டு அதுல ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. உள்ள போய் பார்த்தோம்னா அந்த முதல் கட்டுரை, தோழர் நான் ராமன் மதிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. அந்த முதல் கட்டுரையினுடைய கடைசி வரி இப்படி முடியுது: இயல்பான ஒன்று, எளிமையான ஒன்று, யாருடைய துணையின்றி எந்தவித விளம்பரமும் இன்றி தானாக மக்களிடம் போய் சேரும். இயல்பாவும் எளிமையாவும் இருக்கிற ஒண்ணுக்கு விளம்பரம் தேவையில்லை, இன்னொன்னு துணை இல்லை, அது மக்கள்கிட்ட ஜனநாயகமா போய் சேர்ந்துரும். வடிவேலு அந்த வகை, திருக்குறளும் அந்த வகைன்னு அவர் ஒப்பிட்டிருக்கார். நான் சொல்றேன், கௌரா பதிப்பகம் வெளியிட்ட 21 லட்சம் புத்தகம், 21 லட்சம் பக்கமோ 3000 பக்கமோ எளிமையானவை, இயல்பானவை, சாதாரணமானவை. எனக்கு எவ்வளவு மூளை இருக்கு தெரியுமான்ட்டு காது மூக்கு வழியா மூளை வழியிறவர்களை அவர் ஒருபோதும் எழுத ஊக்கப்படுத்தியதே கிடையாது. எனக்கு நல்லா இப்ப அண்ணன் இருக்கும்போது நம்ம எழுத்தே ஆகணும். பழனியப்பன் அண்ணன் இருக்கும்போது ஒருத்தர் எழுதுறாரு, நான் கொச்சின் ஹைவேல போயிட்டு இருந்தேன், வலது பக்கம் கடல், வலது பக்கம் கடல்ல நில ஒளி படுகிறது, என் கார் கண்ணாடி வழியா அதை பார்த்து ரசிச்சுட்டே போனேன். எத்தனை வரியில எழுதுவீங்க? 4 வரி, 10 வரி, எழுத 40 வரியில எழுதலாமா? 6 பக்கத்துக்கு எழுதுறாப்புல ஜெயமோகன்.
6 பக்கத்துக்கு எழுதிட்டு இதை நீ 6 பக்கத்துக்கு எழுதலைன்னா நீ எழுத்தாளரே இல்லை அப்படிங்கிறது. அப்ப ஒரு காட்சியை 6 பக்கத்துக்கு விழாவரியா விரிச்சு எழுதினாதான் எழுத்தாளர். எளிமையாகவும் சிம்பிளாகவும் சாதாரணமாகவும் எழுதுபவனை எழுத்தாளரே இல்லை என்று அவனை மலினப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் கோலோச்சி கொண்டிருக்கிற நாட்களில் அப்படிப்பட்ட எளிய மனிதர்களை, எளிய எழுத்துக்களை மேடையேற்றி அழகு பார்க்கக்கூடிய பதிப்பகமாக கௌரா பதிப்பகம் இருக்கிறது. அதற்காக நாம் ஒரு வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்ல வேண்டியிருக்கு. அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இன்னும் 2 செய்தியோட நான் நிறைவு செய்யறேன். ஒண்ணு, இந்த இயக்கத்துக்கும் எனக்கும் இருக்கிறது மியூச்சுவல் டிரான்சாக்சன் அப்படிம்பாரு. இந்த இயக்கம் வாசிப்பு மரபை பரவலாக்கியது, அதனால எனக்கு பிசினஸ் நடக்குது. பிசினஸ் மூலமா அந்த இயக்கத்தோட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறேன், அதனால அந்த இயக்கத்துக்கு லாபம், 2 பேருக்கு லாபம் இருக்கு. திராவிட இயக்கம் வாசிப்பு மரபை பரவலாக்காமல் போயிருந்தால் கௌரா பதிப்பகம் 25 ஆண்டுகளை கடந்திருக்க முடியாது. படிக்கிறதுக்கு ஆள் இருந்தா தானே புத்தகம் போட முடியும். பீகார்ல போய் அவரால் இதை பண்ணிட முடியுமா? உத்தரப்பிரதேசல போய் இந்த பதிப்பகத்தை நடத்திட முடியுமா? குஜராத்ல நடத்திட முடியுமா? எங்க நடத்த முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளவு காலம், இவ்வளவு விழாவாரியாக, இவ்வளவு நீள அகலத்தோடு ஒரு பதிப்பகத்தை அவரால் நடத்த முடியும். ஏன்னா திராவிட இயக்கம் வாசிப்பு மரபை ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. அதனால அது சாத்தியப்படுது. திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற போதெல்லாம் நூலகங்கள் திறக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற போதெல்லாம் புத்தக காட்சிகள் பெருமை அடைகின்றன, புத்தக காட்சிகள் விரிவடைகின்றன. இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும் புத்தக காட்சி, எல்லா மாவட்டத்திலையும் அறிவு திருவிழாக்கள் என்று பெரிய அளவில் கொண்டாட்டங்கள் நடக்கிறது. ஆக அறிவு பரவலாக வேண்டும் என்று சொன்னால் திராவிட இயக்கம் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அடிப்படை செய்தி. இப்ப இது என்ன பிரச்சனைனா, அறிவுனால சில பேருக்கு அதிர்ச்சி ஆயிடும். அறிவு திருவிழா நடத்தணும்னா இன்னும் அதிர்ச்சி ஆயிடும். ஆனா ஏன் அறிவு திருவிழா நடத்தக்கூடிய தகுதி எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், எங்களுடைய இளம் தலைவர் ஒரு 200 பேச்சாளர்களை, இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கணும்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அண்ணா அறிவாலயத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த பயிற்சி நிகழ்ச்சியில நான் சொன்ன ஒரு செய்தி, முத்தமிழறிஞர் கலைஞர் குறித்து அவருடைய எழுத்து குறித்து சொன்ன ஒரு செய்தி இன்னைக்கும் கட் பண்ணி ஒரு 30 செகண்ட் வீடியோவா எல்லா இடத்துலையும் சுத்திட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில வந்து அண்ணன் ஆ ராசா அவர்கள் மேடைக்கு முன்னால உட்கார்ந்திருந்தாங்க. பல பேர் போன் பண்ணி நல்லா பேசணும்னு சொல்லல, ராசா அண்ணனே கைத்தட்டி சிரிக்கிறாருப்பா, டெபுட்டி சிஎம்ஏ கைத்தட்டி சிரிக்கிறாருப்பா, அவ்வளவு நல்லா பேசியிருக்கேப்பா. அப்ப எது ஐடென்டி? பேசின பேச்சு இல்ல, யாரால் ரசிக்கப்படுகிறோங்கிறது. சரி, அது இந்த விஷயத்துக்கு வருவோம். என்ன செய்தி அப்படின்னா, இந்த இயக்கம் எப்படி அறிவை பரவலாக்குனுச்சுங்கிறதுக்கு கலைஞரனுடைய ஒரே ஒரு கடிதத்தை நான் சாட்சியா சொல்றேன். 1970களுடைய இறுதியில ஸ்கைலாப்னு ஒரு கடிதத்தை தன்னுடைய தம்பிகளுக்கு எழுதுறார், உடன்பிறப்புகளுக்கு எழுதுறார். உடன்பிறப்பு கடிதம்ங்கிற பேர்ல முரசொலியில ஸ்கைலாப்னு ஒரு கடிதம் வருது. இந்த கடிதம் எதை பத்தினா, ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், அமெரிக்கா அனுப்புன ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் வானில் வெடித்து சிதறப்போகிறது அப்படின்னு உலகம் முழுக்க ஒரு பொய் செய்தி பரவிட்டு இருக்கு, ஒரு பயம் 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 பரவிட்டு இருக்கு. அதை குறித்து ஸ்கைலாப்னா என்ன, அதனுடைய அறிவியல் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அது எப்படியெல்லாம் இயங்கும், அது வெடிக்குமா வெடிக்காதா, வெடிச்சா ஆபத்து இருக்கா இருக்காதா அப்படிங்கிறது குறித்தெல்லாம் விழாவாரியா யாருக்கு கடிதம் எழுதுறார்? சாதாரண திமுக கிளைக்கழகத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய தன்னுடைய தொண்டருக்கு 1970களுடைய இறுதியில் முத்தமிழறிஞர் கடிதம் எழுதுறார். இதை நான் அந்த மீட்டிங்ல பேசிட்டேன். இன்னைக்கு காலையில அப்துல்லா அண்ணன் போன் அடிச்சார். தம்பி ஒரு செய்தியை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன செய்தி காலையில இருந்து சிலுத்திருக்கு. 2-3 தடவை அந்த செய்தியை நினைச்சு கண்ணீர் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஸ்கைலாப்ங்கிற கடிதம் முரசொலியில் வந்த அன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துல 38வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளராக இருந்த SA Raman அப்படிங்கிறவர், அவருடைய தொழில் என்னன்னா டீ கடை நடத்துறது. அந்த டீ கடை நடத்தி கொண்டிருந்த SA Raman 38வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர். அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த ஆண் குழந்தைக்கு அவர் வைத்த பெயர் ஸ்கைலாப். இமேஜின் பண்ணி பாருங்க சார், ஒரு தலைவன் அறிவியல் பத்தி, ஸ்பேஸ் ஸ்டேஷன் பத்தி தன்னுடைய தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். அதை புதுக்கோட்டையில எங்கேயோ மூலையில டீ கடை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு தொண்டன், ஒரு கிளைக்கழக செயலாளர், வட்ட செயலாளர் பார்க்கிறார். அன்னைக்கு பிறந்த தன்னுடைய பிள்ளைக்கு ஸ்கைலாப்னு பேர் வைக்கிறார். அந்த ஸ்கைலாப் என்ன ஆனார்னு கேட்டேன். இப்ப இளைஞரணிலேயோ மாணவரணிலேயோ பொறுப்புல இருக்காண்டா அந்த ஸ்கைலாப் அப்படின்னார். நாசாக்காரன் நினைச்சா எப்படி சிரிப்பான். என்ன அர்த்தம்னா, அறிவை அறிவியலை இந்த இயக்கம் பரவலாக்கியது, அதனால் அறிவு திருவிழா நடத்தக்கூடிய தகுதி எங்களுக்கு இருக்கு. இந்த மேடையில உட்கார்ந்துருக்கும் போதுதான் செந்தில் அண்ணன் ஒரு செய்தியை காட்டினார். காலையில புதுச்சேரியில ரோட் ஷோ நடத்துறதுக்கு தடைன்னு செய்தி வந்துச்சு. அப்பவே சொன்னோம், அவர் நேர வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில இருக்கக்கூடிய நம்ம தலைவர் தான் கடிக்க போறாரு, ஜோம்பி அட்டாக் ஆயிருக்கு, அது நம்ம தலைவர்கிட்ட தான் வரும்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனா அண்ணன் ஒரு கமெண்ட் செக்ஷன் எடுத்து காட்டினாரு. புதுச்சேரி என்னன்னா பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுல தாண்டா இருக்கு, நீங்க தாண்டா காரணம், புதுச்சேரி தாண்டா தனி மாநிலம், புதுச்சேரி வேற பாண்டிச்சேரி வேற, அதெல்லாம் கூட பரவாயில்ல, தயவு செய்து படிங்கடா தற்குறிப்பாளர் எனக்கு கமெண்ட் போட்டிருக்கான். அப்ப ஸ்கைலாப்ங்கிறது 1979 தன்னுடைய கிளைக்கழக செயலாளருடைய மகனுக்கு சூட்டிய இயக்கம் திராவிட இயக்கம். பாண்டிச்சேரிக்கும் புதுச்சேரிக்கும் வித்தியாசம் இருக்கு, அது வேற வேற மாநிலம்னு சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு ஆச்சரியக்குறியாக மாறிட்டு இருக்கும் பொழுது நாம் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ சரி, எனக்கு என்ன, ஏன் இப்ப இதுக்கு இந்த ஸ்கைலாப்புக்கு ஏன் வந்து நான் கௌரவ மேடையில சொல்லணும்னா, 54 தொகுதி 21,000 பக்கத்துல முத்தமிழறிஞர் கலைஞரனுடைய ஒட்டுமொத்த கடிதங்களையும் அவர் நூலாக்காமல் போயிருந்தால் கலைஞர் ஸ்கைலாப் குறித்து எழுதியது எனக்கு தெரிந்திருக்காது, நான் மேடையில் பேசியிருக்க மாட்டேன், அப்துல்லானே எனக்கு போன் பண்ணியிருக்க மாட்டாரு. அப்படி ஒரு பையன் இருக்கிறாங்கிறது தெரியாமலேயே போயிருக்கும். இந்த இயக்கத்திற்காக தன்னுடைய எல்லா பொழுதையும் கழித்து கொண்டிருக்கக்கூடிய பதிப்பாசிரியர் அப்பா கௌரா ராஜசேகர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்க எல்லாருக்கும் வரலாற்றை பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். எழுத்தாளர்கள் வரலாற்று, இயக்க வரலாறு, திராவிட இயக்க நூல்களினுடைய வரலாறு, திராவிட இயக்க பேச்சாளர்கள் வரலாறு, எல்லா வரலாற்றையும் பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் புத்தகம் போட்டதுக்காக ஜெயிலுக்கு போன திராவிட பண்ணை முத்துகிருஷ்ணன்ல தொடங்கி ஐயா, அண்ணா, நாவலர் எல்லாரும் பதிப்பாசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கௌரா வரைக்கும் இருக்கக்கூடிய பதிப்பாசிரியர் வரலாற்றை நாம் தொகுக்கக்கூடிய ஒரு காலம் வந்து சேர வேண்டும். அதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி கௌரா பதிப்பக குழுமத்திற்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.